Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்ததாகும். திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்ட கிருஷ்ணா அப்படின்றவர் பாளையங்கோட்டை பகுதியில் அடகு கடை ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தார். அப்படியே 10,000 ரூபாய் வரலும் கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தார். வட்டிக்கு பணம் கொடுக்கறது, கடைகளுக்கு இந்த மாதிரி வார வாரம் கொடுக்கறது, டெய்லி வசூல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். வியாபாரம் அப்படியே போய்கிட்டு இருந்தது, எதுவும் பிரச்சனை இல்லை. அவருக்கு வீட்டில் சொந்த வீடு இருந்தது. அம்மாவும் தங்கையும் கல்யாணம் ஆகாத தங்கச்சியும் வீட்டில் இருந்தாங்க. கிருஷ்ணாவுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் நடந்தது. உறவுக்கார பெண்ணு, அவங்களே விரும்பி பெண்ணு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதனால் பெரியவங்க பார்த்து முடித்து வச்சுட்டாங்க இந்த திருமணத்தை. கல்யாணம் ஆனவோட கையோடு அவர் மனைவி தேவிகா கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது, நான் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் கேள்விப்பட்ட வரலும் மாமியார் மருமகள் பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லை. நம்ம வீட்டில் அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ எங்கள் அம்மாவோ தங்கச்சியோ ஏதாவது சொன்னாங்கன்னா நீ அவங்கக்கிட்ட எதிர்த்து பேசி ஆர்கியூ பண்ணாத, விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காத, நிம்மதியை குலைக்கக்கூடாது. அதை ஏதாவது பிரச்சனைக்குரிய விஷயத்தை அவங்க சொன்னாலோ திட்டினாலோ என்கிட்ட தான் நீ சொல்லணும். பதிலுக்கு பதில் சண்டைக்கு போய் ஆர்கியூ பண்ணி சண்டை போடக்கூடாது அப்படின்னாரு. அந்த அம்மாவும் ஒத்துக்கொண்டாங்க. இதே அவங்க அம்மாக்கிட்டேயும் தங்கச்சிக்கிட்டேயும் சொன்னார். என் மனைவி கிட்ட சண்டை போடாதீங்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேசுங்கன்னாரு. இப்படியே போய்கிட்டு இருந்தது. 6 மாதம் வரலும் எதுவும் பிரச்சனை இல்லை. கல்யாணம் ஆகி 6 மாதத்துக்கு அப்புறம்தான் பிரச்சனை ஆரம்பிச்சிது. 2 தரப்புக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பித்து அது பெரிய லெவலுக்கு வளர்ந்து போச்சு. கிருஷ்ணா முடிஞ்ச அளவுக்கு 2 பக்கமும் சமாதானம் பண்ணி வச்சுருந்தார். ஒரு நாள் அவங்க அம்மா ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. தம்பி, உனக்கு தெரியுமா, உன் மனைவி பூச்சி புழுக்களெல்லாம் பிடிச்சி தின்றா, பல்லிகளை பிடிச்சி தின்றா அப்படின்னாரு.
அதுக்கப்புறம் கிருஷ்ணனுக்கு திடுக்கிட்டு போச்சு. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்றார். இப்படியெல்லாமா சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் பார்த்தேன்பா சாப்பிட்றாங்க அப்படின்னாரு. உடனே மனைவியை கூப்பிட்டு விசாரிக்கிறார். இப்படியெல்லாம் அம்மா சொல்கிறாங்க உண்மைதானான்னொன்னே, ஐயோ பல்லி பூச்சி புழுக்களை உயிரோடு தின்றதா, எனக்கு தெரியாது, நான்லாம் சாப்பிட மாட்டேன், உங்கள் அம்மா வந்து வேணும்னே என் பேரில் பழிய போடுறாங்க அப்படின்றாங்க. இது அம்மா வந்து 2-3 தடவை நான் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. மனைவி சொல்கிறது நம்புறதா அம்மா சொல்கிறது நம்புறதா அப்படின்ற ஒரு குழப்பம். ஒரு ஐடியா வந்தது அவர் கிருஷ்ணாவுக்கு. தங்கச்சியை தனியாக அழைச்சி பேசினார். நான் வந்து எதுவும் புரியல எனக்கு, நீ வந்து அடுத்த தடவை உங்கள் அண்ணி சாப்பிடும்போது நீ வந்து அவங்களுக்கு தெரியாமல் வந்து வீடியோ எடு, உன்னுடைய ஃபோனில் வீடியோ எடுத்து எனக்கு காட்டு அப்படின்றாங்க. ஒரு நாள் அடகு கடையில் இருக்கும்போதே வீடியோ வருது அவருக்கு வாட்ஸ்அப்பில். அதில் பார்க்கும்போது கிருஷ்ணாவுக்கே அருவருப்பாகிடுச்சு, திகைப்பாயிடுச்சு. ஏன்னா உயிரோடு போகிற பல்லியை வந்து பிடிச்சி அந்த அம்மா வந்து சுருட்டி வாயில் போட்டுக்கிறத பார்க்குறாங்க. இது பார்த்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு. அதை கொண்டு வந்து காட்டுறாரு. இது மாதிரி பார், நீ செய்திருக்க பார் அப்படின்னோடனே, ஐயோ கிடையாது கிடையாது, இது நான் இல்லை, இதில் ஏதோ ஏமாற்று வேலை, ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க உங்கள் தங்கச்சி அப்படின்னெல்லாம் சொல்லி கதறி அழறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. நம்ம என்னப்பா கண்ணால் பார்த்தது உண்மை, ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க, அப்படி இருந்தும் மறுக்கிறாளே நம்ம மனைவி, சரி விட்டு பிடிப்போம்னு நினச்சி அமைதியாக இருக்கார். அடுத்த சில நாளில் கிருஷ்ணா கண் எதிர்க்கே பார்த்துட்டார். ஒரு பல்லியை பிடிச்சி சாப்பிட்டது அவரே பார்த்துட்டார். பார்த்த உடனே கேட்குறாரு, உடனே நான் இல்லைங்க, நான் என்னங்க கத்துறீங்க, நான் எங்கெங்க சாப்பிட்டேன், நீங்கள் தான் பொய் சொல்கிறீங்க, யாராவது இப்படி செய்வாங்களா அப்படின்னெல்லாம் வந்து பதிலுக்கு சத்தம் போடுறாங்க தேவிகா. இந்த நேரம் மனசில் ஒரு சந்தேகம் கிருஷ்ணாவுக்கு, ஒருவேளை நம்ம மனைவிக்கே தெரியாமல் இது நடக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. எதுக்கும் இருக்கட்டுமேன்னு சொல்லி நம்ம ஆவி உலக ஆராய்ச்சி மையத்துக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த நாளில் நேரில் வந்துட்டார். நெல்லையிலேருந்து வந்தார் கிருஷ்ணா. அவர் சொன்ன தகவல்கள் தான் நான் வந்து பேசினேன்.
புதிய நேயர்களுக்கு இந்த இடத்துல ஒரு விளக்கம் சொல்கிறேன். அதாவது நான் vikkravandi ravichandran 1973ஆம் வருஷம் ஆவி உலக தொடர்பில் ஈடுபட்டேன். தற்செயலாக வந்தேன். அதில் ஆர்வம் பெருகி நிறைய ஆராய்ச்சிகளை செய்து பல நூறு ஆத்மாக்களை பல நூறு மீடியங்கள் மூலம், பல்வேறு மீடியங்கள் மூலம் பேசி ஒப்பிட்டு பார்த்து கிடைத்த பதில்களை ஒப்பிட்டு பார்த்து கோவில்கள் குறி சொல்கிறவங்களெல்லாம் போய் நேரில் பார்த்து அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்து 60 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 4-5 பதிப்பகங்களில் வெளிவந்திருக்கு. இதற்கிடையில் எங்களுக்கு அறிமுகமான சித்தரையா என்று சொல்லப்படுகின்ற ஆத்மா, நாங்கள் சித்தரையா என்று தான் அழைப்போம். அவரும் தன்னை அப்படித்தான் கூறிக்கொண்டார். வாழ்ந்த காலத்தில் சித்தராக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். தன்னுடைய பெயர் ஊர் எதையும் வெளிப்படுத்தலை. அவர் வெளிப்படுத்த விரும்பலை. மக்களுக்கு உதவி செய்வதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் மூலமாக நாடி வர்றவங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் சித்தர் ஆத்மா முன்னாடியே அவரை உட்கார வைக்கிறேன், கிருஷ்ணாவை. ஒரு பெண் கணவனால் முற்பிறவியில் கணவன் வாழ்ந்த காலத்தில் கொடுமை, மாமியார் கொடுமை, பட்னி போட்டு அறையில் அடைக்கப்பட்டிருந்தால் அவளுக்கு வேறு வழி இல்லாமல் உயிர் வாழறதுக்காக அங்கு வாழ்கின்ற ஜீவராசிகளை, அந்த அறைக்குள்ளே எந்த ஜீவராசிகள் வந்தாலும் பிடிச்சி சாப்பிட்றது வழக்கம். அது அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போய் வயிற்றுக்கு போகாமல் பட்னி கடந்து இறந்து போயிட்டா. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வச்சுருந்தாங்க மாமியாரும் கணவனும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வராதபடி பட்னி போட்டே கொலை பண்ணிட்டாங்க. அந்த ஆத்மா தான் உன்னுடைய மனைவியினுடைய உடம்புக்குள்ளே இருக்குது, அது தன்னுடைய பழக்கத்தை விடாமல் தொடருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் அதை வெளியேற்றத்துக்காக பரிகாரங்கள், பூஜைகளெல்லாம் வழிமுறைகள் சொல்லி செய்ய வச்சார். அதுக்கப்புறம்தான் அவங்க தேவிகா நல்லபடியாக தெளிவானாங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சித்தர் ஐயா கிட்ட கேட்குறேன், ஆத்மா சித்தர் ஆத்மா கிட்ட கேட்குறேன். நீங்கள் சொன்னது சரி, கொடுமைப்படுத்தினாங்க, வேறு வழி இல்லாமல் அவங்க வயிற்று பசிக்காக பிடிச்சி சாப்பிட்டாங்க. இப்போ ஆத்மா நிலையில் இருக்கும்போது இந்த பெண்ணை ஏன் அப்படி செய்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது சொன்னார், அது ஆரம்பத்தில் அருவருப்பாக இருந்தாலும் அதிலே பழகிட்டாங்க அவங்க. பட்னியில் சாப்பிட்டு சாப்பிட்டு அதுவே நல்லா வாய்க்கு ருசியாக மாறி போச்சு அவங்களுக்கு. ஆத்மா நிலையில் இருந்தாலும் அந்த பழக்கத்தை தொடருது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு விளக்கம் சொன்னார்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். நேரமின்மை காரணமாக இன்றைய எபிசோடு கேள்வி பதில் நிகழ்ச்சி இல்லாமல் முடிக்கிறேன். வருத்தம் வேண்டாம். அடுத்த எபிசோடில் கேள்வி பதிலோடு பேசுகிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.